ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய அழகு தோட்டத்தை கொஞ்சம் பாருங்கள். என்ன ஒரு எழில் கொஞ்சம் அழகாக இருக்குது, நீங்களே பாருங்கள். நேற்று பூ பறிக்கவே இல்லை. என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டு வந்து லைவ் போட முடியல. கொஞ்சம் லைவே லேட்டாக போட்டேன். 5 மணி லைவு 7 மணிக்கு, இனிமேல் 7 மணிக்கு போடுவேன். 5 மணிக்கு கொஞ்ச நேரம் போட்டு விடுவேன், அது பழக்கம் ஆகிற வரைக்கும். நீங்கள் எல்லோரும் என்னோடய லைவுக்கு வந்துடுங்க. இவ்வளோ பூ நான் நேற்று பறிக்கவே இல்லை. எக்கச்சக்கமான பூ அப்படியே இருக்குது. எல்லா மாடி தோட்டத்துலேயும் இருக்குது. வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பறித்து காட்டுறேன் நான். அப்படியே வந்தேன். நம்ம தோட்டத்தில் ஒரு கொய்யாக்காய் பழுத்துட்டு இருந்தது, அதை பறிச்சிட்டேன். வாங்க இப்போது பூ பறிக்கலாம். இப்படி வேகமாக பறித்தா மட்டும்தான் பறிக்க முடியும். இன்னும் 10 நிமிஷத்தில் பறிச்சுட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பணும். முடிஞ்ச அளவு பறித்து வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி பறித்து வீடியோ போடலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து வீட்டில் பேசுகிறாங்க. நான் வீடியோ வந்து டவுன்லோடெல்லாம் பண்ணி போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எடுத்து போடுவேன். அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் எல்லோரும். அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. இருக்குது வீடியோ வந்து கரெக்டாக பண்ணுறேன் நான், பாருங்கள். தண்டு கீரை பொரியல் பண்ணலாம், டைம் இல்லை இப்போது. இது அறுவடை இன்னொரு வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கனகாமரமும் எக்கச்சக்கமாக வந்துட்டுருக்கு. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. மாடி மேலே அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பறிக்கவே இல்லை. வாங்க அதையும் பறிக்கலாம். கொய்யாக்காய் நிறைய வந்துட்டுருக்கு. அதுலேருந்து இது ஒன்றும் நல்லா பழுத்திருக்கு. அங்கேயும் கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் கொய்யாக்காய் நிறைய வந்துட்டுருக்கு. மாடி மேலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதையும் பறிச்சுக்குவோம். நேற்று கொஞ்சம் அறுத்துட்டு இருக்காங்க எங்கள் மருமக. கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய பூத்து இருந்தது.
இல்லைன்னா இன்னும் செடி அப்படியே ஃபுல்லாக இருக்கும். அறுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இல்லையாங்காட்டின்னு வந்து பார்த்தேன், அறுத்துட்டு இருக்காங்க. அரும்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அரும்பு வந்து அப்புறமா பறிச்சுக்குவோம். இப்போ எனக்கு டைம் இல்லை அரும்பெல்லாம் பறிக்க. பூக்கே பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பூ இருக்குது எங்கள் தோட்டத்தில். இல்லை அதுவும் முல்லைப்பூ பாருங்கள், கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம வீட்டுங்களாண்ட வச்சு முல்லை செடி வருமான்னு நான் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டிருக்கேன். நமக்கெல்லாம் வராதுன்னு நினச்சிருக்கேன். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. ரோஸு பாருங்கள், இந்த வெயிலுக்கு எப்படி இந்த சின்ன சின்னதாக இது என்ன எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கும், எவ்வளோ பெருசாக பூக்கும், எப்படி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பட்டன் ரோஸ் சூப்பர். சொல்லுங்கள், இது வராது கொடி கொடியாக போயின்னு இருக்குன்னு நான் நினச்சேன். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க பட்டன் ரோஸு, இந்த பூவில் வச்சு கட்டுறது செம்மையாக வந்துட்டுருக்கு. ஒரு 2-3 நாள் ஆச்சு நான் மாடி மேலே வந்து வந்து பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் சூப்பர். இதுக்கு இனிமேல் உரம் நிறைய கொடுப்பேன், எல்லா உரமும் கொடுத்து நிறைய பூ வர வைக்கிறேன். ஓகே, இது பாருங்கள், நான் பதியம் போட்டிருந்து வேறு இடத்துல மாற்றி வைக்கும்போது எடுத்து பிரிச்சுட்டேன். அதனால இது பதியம் வரல, இந்த இடம் மட்டும் பதியம் வர்ற மாதிரி இருக்குது. நான் எடுத்துட்டேன். இருந்தாலும் திரும்பவும் எதனா ஏதோ ஒன்றுத்தில் வச்சு பதியம்.